கட்டுமாவடியிலிருந்து வரக்கூடிய வாகனத்தை அங்கே மீன் கடைக்கிட்டே நிப்பாட்டுங்க. கார் முன்னாடி போட்டோம்.
சீட்டு வாங்கிக்கோங்க.
நடைபெற இருக்கின்ற நடுமாட்டில் இருபத்தி எட்டு வண்டிகள்.
மாட்டின் உரிமையாளர்கள் சாரதி கவனத்திற்கு அன்பான வேண்டுகோள். இந்த செட்டில் ரெண்டு மாடு ஓடல, அடுத்த செட்டில் ஓடுது.
போட்டுறா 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 ஓட்டுறா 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 ஓட்டுறா. மாடு ஸ்பீடு.
முதலாவதாக கே புதுப்பட்டி கே அம்மாள், வம்பரப்பட்டி எஸ் கே டி குணா கார் போட்டோம். இரண்டாவதாக Kalanivasal V K T travel Thuraiyur Vasantha Priyan K Pudupatti K Ambal. தற்பொழுது மூன்றாவதாக மாங்குடி பிரகாஷ் புரந்தர கோட்டை ஸ்ரீதர் அவர்களுடைய மாடு. நடைபெறுகிற நடுமாட்டிலே இரண்டு சுற்று பந்தயம், இருபத்தி எட்டு வண்டிகள். பார்வையாளர்கள் கவனம், இன்னொரு சுற்று பந்தயம் இருக்கு. முதலாவதாக K Pudupatti K Ambal, Vambarampatti S K T Guna அவர்களுடைய மாடு. பஸ் கிடக்கு, பஸ் கிடக்கு, கவன சாரதிகள். இரண்டாவதாக Thuraiyur Vasanth Priyan, Palani Vasal V K T travel அவர்களுடைய மாடு. மூன்றாவதாக மாங்குடி பிரகாஷ் புரந்தர கோட்டை ஸ்ரீதர் அவர்களுடைய மாடு. நான்காவதாக வல்லம்பகாடு டி ஆர் கே முத்தையா வெற்றியப்படி வீரமணி யாதவர் அவர்களுடைய மாடு.
ஓட்டு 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 ஓட்டு.
ஐந்தாவதாக தேனாங்காடு சித்தி விநாயகர் மஞ்சக்கரை முத்துராஜ தேவர் பிரபா தேவர் நயன்தாரா. பதினான்கு வண்டிகள். பார்வையாளர்கள் கவனம்.
அடுத்த செட்டுக்கு இந்த மாதிரி கூடாது.
மதமாடு K Pudupatti K Ambal, Vambarampatti இரண்டாவதாக Thuraiyur Vasanth Priyan Kalanivasal V K T travel K Pudupatti K Ambal. மூன்றாவதாக எட்டியத்தளி வீரமுனி ஆண்டவர் Vallambagadu T R K Muthiah. நான்காவதாக வரிசையா லாரி கிடக்கு. கவனம் கவனம் கவனம். ரெண்டு சுற்று, அடுத்து ரெண்டு சுற்று. பதமாடு Pudupatti K Ambal Vambarampatti S K T Guna. இரண்டாவதாக Thuraiyur Vasanth Priyan Kalanivasal V K T travel. மூன்றாவதாக Vallambagadu T R K Muthiah Ettiyathali Veeramani Andavar. நான்காவதாக மஞ்சக்கரை முத்துராஜு தேவர் பிரபா தேவர் மயன் தாரா தேனாங்காடு சிட்டி விநாயகர். ஐந்தாவதாக சாக்கோட்டை கோதையம்மாள் மரகை சம்பா அவர்கள். ஆறாவதாக மாங்குடி பிரகாஷ் குருந்தரகோட்டை சீதர். ஏழாவதாக அம்பராணி பழைய மாங்குடி சாத்த ஐயனார் தெற்காசி குடியிருப்பு நொண்டிமணி கனி கை. எட்டாவதாக Avaniyapuram S K R மோகன் Samikumar Thirumalai M R K Kannan London K V Ramasamy அவர்களுடைய
ஓட்டு ஓட்டு ஓட்டு. ஏய் அதில் எப்படி ஏன்டா நிப்பாட்டினேன்?
பார்வையாளர்கள் ஓரமான இன்னொரு சுற்று பந்தயம்
ஸ்லோ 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 பின்னாடி. அதான் நிப்பாட்டிட்டியா?
முதமாடு
ம் கவனத்துக்கிட்ட என்ன இந்த போடு போடுங்க. ஆ கவனத்துக்கிட்ட. ம்
Vallambagadu T R K Muthiah S K Veeramani Andavar. ஓட்டி வருகின்ற சாரதி ஐயம்பத்தாம்பட்டி மயில்காலை கட்டவேலு.
பஸ் நிற்கிது, பின்னாடியே போ. பஸ்ஸை தாண்டி பாரு.
Thirumalai M R K Kannan London K V Ramasamy அவர்களுடைய மார். ஓட்டி வருகின்ற சாரதி அரிமளத்தை சார்ந்த சரி.
வேணாமா? போவாமே போ.
இருபத்தி எட்டு வண்டிகள் நடுமாட்டில் இன்னொரு சுற்று பந்தயம் இருக்கு. எல்லாரும் நின்னுக்கிறீங்க. அம்பாள் வம்பரம்பட்டி எஸ்கேடி குணா. இரண்டாவதாக Vallambakadu T R K Muthiah Ettiyantali Veeramani Andavar. மூன்றாவதாக துறையூர் வசந்த பிரியன் கழனிவாசன்
ஓட்டு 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 ஓட்டு.
வீடியோ அட்வான்ஸ் வச்சுக்கோங்கய்யா. முதமாடு K Pudupatti K Ambal Vambarampatti S K T Guna அவர்களுடைய மாடு. இரண்டாவதாக Vallambakadu T R K Muthiah Ettiyantali Veeramani Andavar. மூன்றாவதாக Kalanivasal V K T travel Thuraiyur Vasantha Priyan. மாடு கவனா, மாடு கவனா. அந்த பைக் வச்சிருந்தால் அவர் தற்பொழுது நான்காவதாக சாக்கோட்டை கோதையம்மாள் மரமேல். ஐந்தாவதாக மாங்குடி பிரகாஷ் புரந்தரகோட்டை சீதர். நடைபெறுகிற நடுமாட்டில் இருபத்தி எட்டு வண்டிகள் இரண்டு சுற்றா பிரிச்சிருக்கிறோம். இன்னொரு சுற்று பந்தயம் இருக்கு. எல்லாரும் நின்னுக்கிறீங்க. முதலாவதாக K Pudupatti K A Ambal Vambarampatti S K T Guna Kottakudi Adibharathi Elipandi ஓற்றமார். இரண்டாவதாக Vallambakadu T R K Muthiah Ettiyantali Veeramani Andavar Ayyamuthampatti Manikkalai Kandadevi Kuttiprabha ஓற்றமார். மூன்றாவதாக Thuraiyur Vasantha Priyan Kalanivasal V K T travel K Pudupatti K A Ambal Manapattiyar பேரன் முத்து பச்சைக்கிளி குணா ஓட்டுறமாடு.
முன்னாடி ரெண்டு தாண்டா வருது.
காரை ஒதுக்குங்க.
ஓட்டு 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 ஓட்டு
அவனியாபுரமா புதுப்பட்டியா?
ஓட்டு ஓட்டு
வீடியோ அட்வான்ஸ் வச்சுக்கோங்க. மாடு மாறையில வீடியோ அட்வான்ஸ் வச்சுக்கோங்க. நல்லா வந்திருக்கு முன்னாடி. அவனியாபுரமா புதுப்பட்டியா? நீண்ட நெடிய போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக அவனியாபுரம் S K R மோகன் Samikumar, Thirumalai M R K Kannan, London K V Ramasamy அவர்களுடைய மாடு. எட்டியந்தலியா அவனியாபுரமா? எட்டியந்தலியா அவனியாபுரமா? ஐயம்பத்தாம்பட்டி மணிக்காலையா அரிமளத்தை சேர்ந்த சலீமா? கண்டதேவி குட்டி பிரபாவா கட்டிச்சங்காடு வீரமணி என்றனா? மதுரை மாவட்டமா புதுக்கோட்டை மாவட்டமா? எங்க பாப்போம்.
ஓட்டு ஓட்டு.
முதலாவதாக அவனியாபுரம், இரண்டாவதாக எட்டியத்தலை வெள்ளம்பகாடு, மூன்றாவதாக புதுப்பட்டி, நான்காவதாக துறையூர். சார் குறைஞ்சு பைக் வாங்க, பைக் வாங்க, பைக் வாங்க. முதலாவதாக அவனியாபுரம் பைக் வாங்க. விழா கமிட்டி அனுப்புறா, பைக் வாங்க, முன்னாடி வந்துருங்க. முதலாவதாக அவனியாபுரம் எஸ் கே ஆர் மோகன் Samikumar, Thirumalai M R K Kannan, London K V Ramasamy அவர்களுடைய மாடு. ஓட்டி வருகின்ற சாரதி அரிமளத்தை சார்ந்த சலீம் வீரமணி கண்டன். இரண்டாவதாக வல்லம்பகாடு டி ஆர் கே முத்தையா, வெட்டியத்தடி வீரமணி ஆண்டவர். ஓட்டி வருகின்ற சாரதி ஐயமுத்தாமட்டி மணிக்காலை குட்டி பிரபா. மூன்றாவதாக K Pudupatti K Ammal, Vambarampatti S K T Guna. ஓட்டி வருகின்ற சாரதி கொத்தகுடி ஆதி பாரதி எரி பாண்டி.
விட ரெண்டையும். சரி போ போ. போ. இல்லை இல்லை போ போ போ.
நான்காவதாக Thuraiyur Vasanth Priyan, Kalanivasal V K T travel. ஓட்டி வருகின்ற சாரதி முத்து குணா.
வேணாம் வேணாம்.
குறைச்சிக்கங்க சார்.
யா
பதினான்கு வண்டிகள் இன்னொரு சுற்று பந்தயம் இருக்கு நடுமாட்டுல. இது இல்லாம சின்ன மாட்டுல ரெண்டு சுற்று இருக்கு, இன்னும் மூணு சுற்று பந்தயம் இருக்கு. முதமாடு மதுரை மாவட்டம் அவனியாபுரம் எஸ் கே ஆர் மோகன் Samikumar, Thirumalai M R K Kannan, London K V Ramasamy அவர்களுடைய மாடு.
என்ன அது?
இரண்டாவதாக வல்லம்பகாடு டி ஆர் கே முத்தையா, வீரமணி ஆண்டவர்.
கொஞ்சம் நீ பார்த்தே வா, உன் சைட்லேயே வா. டக்குன்னு இறக்கிக்கிற மாதிரி.
மூன்றாவதாக K Pudupatti K Ammal, Vambarampatti S K T Guna. நான்காவதாக Thuraiyur Vasanth Priyan, Kalanivasal V K T travel. ஐந்தாவதாக சாக்கோட்டை கோதையம்மாள் மரமல் சம்பா. ஆறாவதாக மஞ்சக்கரை முத்துராஜு தேவர் பிரபா தேவர் நயன் தாரா. தேனாங்காடு சித்தி விநாயகர் வைரிவயல் வீரமணி ஆண்டவர்.
ஓட்டு தம்பி, ஓட்டு தம்பி.
ஏழாவதாக வடக்கோர் முத்துமாரியம்மன் ஏ கே முருக்கான உறவுகள். எட்டாவதாக மாங்குடி பிரகாஷ் வைரிவயல் வீரமணி ஆண்டவர் துணை குருந்தனக்கோட்டை சீதர். பதினான்கு வண்டிகள் இன்னொரு சுற்று பந்தயம் இருக்கு நடுமாட்டிலேயே. எல்லாரும் நின்னுக்கிறீங்க, இன்னும் மூணு சுற்று பந்தயம் இருக்கு. அனைத்தும் இரண்டு இரண்டா பிரிச்சுட்டோம். முப்பது வண்டிக்கு மேல எல்லாமே. முதமாடு மதுரை மாவட்டம் அவனியாபுரம் எஸ் கே ஆர் மோகன் Samikumar, Thirumalai M R K Kannan, London K V Ramasamy அவர்களுடைய மாடு. ஓட்டி வருகின்ற சாரதி அரிமளத்தை சார்ந்த சலீம், கண்டிச்சங்காடு வீரமணி கண்டன். இரண்டாவதாக Vallambakadu T R K Muthaiah, Vettiyatthali Veeramani Andavar.
slow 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 Slow.
Ayyamuthampatti Manikkalai Kandadevi Kuttiprabha ஓட்டுற மாடு.
ஓட்டு ஓட்டு ஓட்டு.
மூன்றாவதாக புதுக்கோட்டை மாவட்டம் திருமயம் தாலுகா.
ஏற்றிக்க, மேலே ஏற்றிக்க, மேலே ஏற்றிக்க. அதில் போயிரு.
நான்காவதாக சிவகங்கை மாவட்டம் சாக்கோட்டை கோதையம்மாள் மரமில் சம்பா. மாடு கவனம். ஓட்டி வருகின்ற சாரதி ராஜமாணிக்கம் பாலா. பத்து கிழக்கு பாலங்க. ஐந்தாவதாக துறையூர் வசந்த்
ஓட்டு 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 ஓட்டு.
இரண்டாவதாக மதுரை மாவட்டம் அவனியாபுரம் எஸ் கே ஆர் மோகன் சாமி குமார் திருமலை.
ஏத்திரியா? ஆ போய் ஏத்திரியா? எதிரும். ஓட்டு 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 ஓட்டு. ஆ பார்த்து நாய் வந்துடும். பின்னாடி பின்னாடி மாடு வருது.
முதமாடு அவனியாபுரம், இரண்டாவதாக வல்லம்பகாடு, மூன்றாவதாக புதுப்பட்டி, நான்காவதாக சாக்கோட்டை, ஐந்தாவதாக மஞ்சக்கரை, ஆறாவதாக துறையூர், ஏழாவதாக மாங்குடி கோட்டை, எட்டாவதாக நத்தம்.
புடி புடி. ஏ பொடி புரியா? சுத்திரு. ஏய் ம் ம்
வீடியோ போற விட்டு பைக் விடாது, வீடியோ விட்டுருங்க. முதல் கொடி எடுத்து முதலாவதாக மதுரை மாவட்டம் அவனியாபுரம் எஸ் கே ஆர் மோகன் சாமி குமார் திருமலை M R K Kannan London K V Ramasamy அவர்களுடைய மாடு கார்போட்டம். இரண்டாவதாக சாக்கோட்டை கோலையம்மாள் மரமேல் தங்கம் அவர்களுடைய மாடு.
ஓட்டு ஓட்டு
மூன்றாவதாக Vallambakadu T R K Muthiah எட்டியத்தனி வீரமுனி ஆண்டவர் அவர்களுடைய மாடு.
ஓட்டுங்க ஓட்டுங்க.
நான்காவதாக கே புதுப்பட்டி கே அம்பாள். வரிசையா வண்டி கிடக்கு வேகத்துல போட்டு கார் போட்டு கார் போட்டு கார் போட்டோம்.
வேதனை தாண்டிக்கிறங்க, மாடு பக்கத்துல வந்துருச்சு. முதலாவதாக அவனியாபுரம் திருமலை, இரண்டாவதாக சாக்கோட்டை, மூன்றாவதாக வல்லம்பகாடு எட்டியத்தளி. முதலாவதாக அவனியாபுரம் எஸ் கே ஆர் மோகன் சாமிக்குமார், Thirumalai M R K Kannan, London K V Ramasamy அவர்களுடைய மாடு. அரிம்பளத்தை சார்ந்த சலீம் வீரமணி கண்டன் ஓட்டுற மாடு. இரண்டாவதாக சிவகங்கை மாவட்டம். கேனெல்லாம் கொடுக்க கூடாது, இன்னைக்கு கொடுத்தீங்கன்னா பரிசே கிடையாது சொல்லிட்டாங்க. கொடுத்தீங்கன்னா பரிசு கிடையாது. அறிவிக்கவே மாட்டேன், அறிவிக்கவே மாட்டேன். மெத்தையில அவ்வளவு பெரிய இடம் இருக்கு, வாங்கி பத்து கேனை வச்சுக்க வேண்டியதுதான் அவங்க திறமை. முதலாவதாக அவனியாபுரம், இரண்டாவதாக வெள்ளம்பகாடு எட்டியத்தளி, மூன்றாவதாக சாக்கோட்டை, நான்காவதாக கே புதுப்பட்டி எம்பரம்பட்டி, ஐந்தாவதாக மஞ்சக்கரை தேனாங்காடு, ஆறாவதாக துறையூர் வசந்த பிரியன். அற்புதமான மாடுகள் அனல் பறக்கிற ஓட்டு. மதமாடு மதுரை மாவட்டம் பாண்டிய மன்னனின் கோட்டைக்கு பெருமைகளை சேர்த்திட அவனியாபுரம் எஸ் கே ஆர் மோகன் Samikumar, Thirumalai M R K Kannan, London K V Ramasamy அவர்களுடைய மாடு. இரண்டாவதாக புதுக்கோட்டை மாவட்டம் விஜய ரகுநாத தொண்டைமான் கோட்டைக்கு பெருமைகளை சேர்த்திட Vallambakadu T R K Muthaiah, Vettiyathaly Veeramuni ஆண்டவர் அவர்களுடைய மாடு. மூன்றாவதாக சிவகங்கை மாவட்ட வேலு நாச்சியாரின் கோட்டைக்கு பெருமைகளை சேர்த்திட சாக்கோட்டை கோதையம்மாள் மரமில் சம்பா அவர்களுடைய மாடு. நான்காவதாக K Pudupatti K A Ambal, Vambarampatti S K T Guna அவர்களுடைய மாடு. ஐந்தாவதாக Thuraiyur Vasanth Priyan, Kalanivasal V K T travel. ஆறாவதாக தேனாங்காடு சித்தி விநாயகர், மஞ்சக்கரை முத்துராஜு தேவர், பிரபா தேவர், நயன்தாரா. முதமாடு அவனியாபுரம், இரண்டாவதாக வம்பரம், இரண்டாவதாக வல்லம்பகாடு, மூன்றாவதாக சாக்கோட்டை, நான்காவதாக புதுப்பட்டி வம்பரம்பட்டி. இன்னொரு சுற்று பந்தயருக்கு எல்லாரும் நின்னுக்கிறாங்க. முதலாவதாக அவனியாபுரம் S K R மோகன் Samikumar, Thirumalai M R K Kannan, London K V Ramasamy. இரண்டாவதாக Vallambakadu T R K Muthaiah, Ettiyathali Veeramuni ஆண்டவர். மூன்றாவதாக சாக்கோட்டை கோதையம்மாள் மரமேல் சம்பா. நான்காவதாக K Pudupatti K Ambal, Vambarampatti S K T Guna.
விடு விடு விடு, இது ரெண்டை ரெண்டை விடு.
தற்பொழுது ஐந்தாவதாக மஞ்சக்கரை முத்துராஜு தேவர், பிரபா தேவர், நயன்தாரா, தேனாங்காடு சித்தி விநாயகர்.
போட்டு போட்டு.
தனி நான்கு வண்டிகள். முதமாடு அவனியாபுரம் திருமலை, இரண்டாவதாக வல்லம்பகாடு எட்டியத்தளி, மூன்றாவதாக தற்பொழுது K Pudupatti K Ambal, Vambarampatti S K T Guna. நான்காவதாக சாக்கோட்டை கோதையம்மாள் மரபின் சம்பா. ஐந்தாவதாக துறையூர் கழனிவாசல்.
இதுலே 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 போ இதுலயே போ இதுலயே போ.
ஆறாவதாக மஞ்சக்கரை.
மாறு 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 மாறு.
முதமாடு மதுரை மாவட்டம் தெற்கு தாலுகா அவனியாபுரம் எஸ் கே ஆர் மோகன் சாமிக்குமார் திருமலை எம் ஆர் கே கண்ணன் அவர்களுடைய மாடு. லண்டன் கே வி ராமசாமி இணைந்து. இரண்டாவதாக Vallambakadu T R K Muthiah Ettiyapalli Veeramuni Andavar.
இதை விடு, மண்டையை விடு.
மூன்றாவதாக K Pudupatti K Ambal Vapparampatti S K Guna. நான்காவதாக சாக்கோட்டை கோதையம்மாள் மரபு.
ஏய் இரு.
ஐந்தாவதாக துறையூர் வசந்தி பிரியனா மஞ்சக்கரை நயன்தாராவான்னு பார்ப்போம். மதமாடு மதுரை மாவட்டம்
ம் ஓடு. போ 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 போ. என்ன ஓட்டுறது? செல்வா செல்வா. கிட்டத்தட்ட போதா தூரத்தில் போதா? அது எங்கே போகுது? ஒரு ஒன்று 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 ஆ வரல வரல. ஒவ்வொரு மாடா ஒவ்வொரு மாடா கொஞ்சம் ஸ்லோவா. ஆ
லண்டன் கே வி ராமசாமி அவர்களுடைய இரண்டாவதாக லண்டன் கே வி ராமசாமி இணைந்து. இரண்டாவதாக Vallambakadu T R K Muthiah
ஓட்டு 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 ஓட்டு.
மூன்றாவதாக K Pudupatti K A Ambal Vapparampatti S K C Guna. நான்காவதாக சாக்கோட்டை கோதையம்மாள்.
மரபில் முதமாடு Avaniyapuram S K R மோகன் Samikumar, Thirumalai M R K Kannan, London K V Ramasamy அவர்களுடைய மாடு.
ஓட்டு. தம்பி முன்னாடி போய் தம்பி.
இரண்டாவதாக Vallambagadu T R K Muthiah, Ettiyethani Veeramani Andavar.
மாறா.
மூன்றாவதாக K Pudupatti K Ambal, Vambarampatti S K T Guna. நான்காவதாக சாக்கோட்டை கோதையம்மாள் மரபில். முதமாடு Avaniyapuram Avaniyapuram S K R மோகன் Samikumar, Thirumalai M R K Kannan, London K V Ramasamy. இரண்டாவதாக Vallambagadu T R K Muthiah, Ettiyethani Veeramani Andavar. மூன்றாவதாக K Pudupatti K A Ambal, Vambarampatti S K T Guna. மூணு மாடு தனியா. நான்காவதாக சாக்கோட்டை கோதையம்மாள் மரமில். பைக் போங்க, முன்னாடி போற பைக் போங்க. கார் ஒதுங்குங்க, நல்ல பெட்ரோல் பங்கு ஓட்டி நிப்பாட்டிக்கங்க. மதுரை மாவட்டம் தெற்கு தாலுகா Avaniyapuram S K R மோகன் Samikumar, Thirumalai M R K Kannan, London K V Ramasamy அவர்களுடைய மாடு முதலாவதாக. புதுக்கோட்டை மாவட்டம் Vallambagadu T R K Muthiah, Ettiyethani Veeramani Andavar இரண்டாவதாக.
போட்டும் போட்டு போட்டு
புதுக்கோட்டை மாவட்டம் K Pudupatti K Ambal, Vambarampatti S K T Guna மூன்றாவதாக. சிவகங்கை மாவட்டம் சாக்கோட்டை கோதையம்மாள் மரபில் சப்பா அவர்கள் நான்காவதாக.
போட்டு.
மூணு மாட்டுக்கு பின்னாடி பைக் வராத ஐயா. ஏ சொல்றேன் கேளு, கமிட்டியா இருந்தாலும் மூணு மாட்டுக்கு பின்னாடி பைக் வராத. காவல்துறையா பைக் நிப்பாட்டுங்க, நாலு மணிக்கு இருக்கு, பைக் நிப்பாட்டுங்க. ஏ பாயுங்க தள்ளிக்கையா, பைக் போ, கார் போங்க போங்க, கார் போ, வீடியோ அட்வான்ஸ் மாடு பாயுது. கார் போ, பைக் போ, பைக் போயா. மதமாடு மதுரை மாவட்டம் Avaniyapuram S K R மோகன் Samikumar, Thirumalai M R K Kannan, London K V Ramasamy அவர்களுடைய மாடு. இரண்டாவதாக Vallambagadu T R K Muthiah, Ettiyethani Veeramani Andavar. இவரோட சேராதிய ஒழுங்கா கடையை பாருங்க. மூன்றாவதாக K Pudupatti K A Ambal, Vambarampatti S K T Guna.
மாடு பாயுதுடா. ம்.
நாங்க பார்க்கையில நான்காவதாக சாக்கோட்டை கோதையம்மாள் மரமில். முதமாடு மதுரை மாவட்டம் அவனியாபுரம் எஸ் கே ஆர் மோகன் Samikumar, Thirumalai M R K Kannan, London K V Ramasamy அவர்களுடைய மாடு. இரண்டாவதாக வல்லம்பகாடு.
T R K Muthiah Ettiyapalli Veeramani Andavar. மூன்றாவதாக K Pudupatti K Ambal Vambarampatti S K T Guna. விட்டது பதினாலு, வர்றது மூணு. நாங்க பார்க்கையில நான்காவதாக சாக்கோட்டை கோதையம்மாள் பழனி. முதமாடு மதுரை மாவட்டம் பாண்டிய மன்னனின் கோட்டைக்கு பெருமைகளை சேர்த்திட அவனியாபுரம் எஸ் கே ஆர் மோகன் சாமிக்குமார், Thirumalai M R K Kannan, London K V Ramasamy அவர்களுடைய மார். ஓட்டி வருகின்ற சாரதி அரிமளத்தை சார்ந்த கவி கன்னியம்மா வீரமணி வந்தார். இரண்டாவதாக புதுக்கோட்டை மாவட்டம் விஜய ரகுநாத தொண்டைமான் கோட்டைக்கு பெருமைகளை சேர்த்திட Vallambagadu T R K Muthiah Ettiyapalli Veeramani Andavar. ஓட்டி வருகின்ற சாரதி ஐயமுத்தாப்பட்டி மணிக்காலை கண்டதேவி குட்டி பிரபா.
வந்துச்சுன்னா யாரும் தெரிவிக்கிறீங்க,
மூன்றாவதாக Pudupatti K Ambal Vambarampatti S K T Guna. ஓட்டி வருகின்ற சாரதி கொட்டகுடி ஆதி பாரதி எலிப்பாண்டி. முதமாடு மதுரை மாவட்டம், இரண்டாவதாக புதுக்கோட்டை மாவட்டம், மூன்றாவதாக புதுக்கோட்டை மாவட்டம். முதமாடு அவனியாபுரம் எஸ் கே ஆர் மோகன் Samikumar, Thirumalai M R K Kannan, London K V Ramasamy அவர்களுடைய மாடு. இரண்டாவதாக வல்லம்பகாடு டி ஆர் கே முத்தையா.
ஓட்டு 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 ஓட்டுடா ஓட்டுடா ஓட்டுடா. ஏய் ஓட்டு ஓட்டு ஓட்டு. ஏய் ஓட்டுடா டேய்.
முதலாவதாக அவனியாபுரம் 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 S K R மோகன் Samikumar, Thirumalai M R K Kannan, London K V Ramasamy அவர்களுடைய மாடு. இரண்டாவதாக வல்லம்பகாடு முத்தையா எட்டியத்தல் வீரமணி ஆண்டவர். முதமாடு அவனியாபுரம் எஸ் கே ஆர் மோகன் Samikumar, Thirumalai M R K Kannan, London K V Ramasamy அவர்களுடைய மாடு.
ஓட்டு பாயுது, பயங்கரமா பாயுது.
ஏ பாயுமையா, இடத்து மாடு தள்ளிக்க,
ஏய் போடா போடா, தள்ளுடா, ஓரத்துல போடா.
இடத்து மாடு பாயும், தள்ளிக்க தள்ளிக்க.